மைக்ரோசாஃப்ட் மனித கழிவுகளை ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலருக்கு வாங்கப் போகுதா? நம்ப முடியலையே. என்ன காரணம்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. கேட்கவே விசித்திரமா இருக்குல்ல? மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வால்டட் டீப்புங்கிற ஸ்டார்ட் அப் கம்பெனியோட பன்னிரண்டு வருஷ ஒப்பந்தம் போட்டிருக்கு. இந்த ஒப்பந்தப்படி கழிவுநீர் கலந்த சேறு, காகித ஆலை கழிவுகள்னு சுமார் நாலு புள்ளி ஒன்பது மில்லியன் மெட்ரிக் டன் கரிமக் கழிவுகளை வாங்கப் போறாங்க. ஆச்சரியம் என்னன்னா, இந்த கழிவுகளை மறுசுழற்சி செய்யாம பூமிக்கு அடியில ஆயிரக்கணக்கான அடியாழத்துல செலுத்த போறாங்க. ஒரு டன் கார்பன் தற்போது சுமார் முன்னூற்று ஐம்பது டாலருக்கு விற்கிறதால இந்த கொள்முதலோட மொத்த செலவு மைக்ரோசாஃப்ட்டுக்கு சுமார் ஒரு புள்ளி ஏழு பில்லியன் டாலரா இருக்கும். வால்டட் டீப் கம்பெனி என்ன செய்யுதுன்னா, மறுபயன்பாட்டுக்கு லாயக்கற்ற கரிமக் கழிவுகளை ஐயாயிரம் அடி ஆழத்துக்குள்ள புதைக்கிறாங்க. இப்படி புதைக்கிறதுனால அந்த கழிவுகள் சிதையறது நின்னு வளிமண்டலத்துல மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு வாயுக்கள் வெளியேறாம தடுக்கப்படுது. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டேனியல் சான்சேஸ் சொல்றது என்னன்னா, இது வேற எதுக்கும் உதவாத சகதி கழிவு. இத நிரந்தரமா பூமிக்கடியில புதைக்கிறது தான் ரொம்ப எளிமையான வழி. இது சுற்றுச்சூழலுக்கு பெரிய நல்லதுங்க. மைக்ரோசாஃப்டோட ஏஐ செயல்பாடுகள்னால கார்பன் உமிழ்வு அதிகரிக்கிற இந்த நேரத்துல இரண்டாயிரத்து முப்பதுக்குள்ள கார்பன் எதிர்மறையா மாறணும்னு அவங்க இலக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த கழிவு மேலாண்மை திட்டம் அவங்க இலக்கை அடைய ஒரு முக்கிய படி. இது கழிவு மேலாண்மைக்கும் உதவுது, காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் உதவுது. உங்க கருத்து என்ன? இந்த கழிவு திட்டம் நல்ல யோசனையா? கமெண்ட்ல சொல்லுங்க.